Hello friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு பழைய வீட்டை பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இது லொக்கேஷன் எங்கன்னா திருநெல்வேலி ரயில் நிலையம், திருநெல்வேலி பஸ் நிலையம், பழைய பஸ் நிலையம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டுல இருந்துமே நடந்து வர டிஸ்டன்ஸில், வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம ரெட்டப்பாலம் வருது, ரெட்டப்பாலத்துலேருந்து சிஃபா ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் தான் இந்த வீடு வந்திருக்கு. இந்த தெருவில் தான் இந்த வீடு வந்து நம்ம பார்க்க போகிற வீடு வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடு தான் பார்த்திங்கன்னா ஒரு சேல்ஸுக்கு வந்திருக்குது. ரோடெலாம் பார்த்திங்கன்னா நல்ல அகலமான ரோடு. வீட்டில் தனியாக போர் போட்டு வச்சுருக்காங்க. சம்ப் வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழைய வீடு, பழைய கட்டுமானம் தான். பில்டிங் கட்டுமானம் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு அடி ஃப்ரண்டேஜ், நீளம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு அடி நீளத்தில் பழைய மாடலில் உங்களுக்கு அந்த நாலு தட்டு கடைசி கிச்சன் வரது மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது முதல் தட்டு. நம்ம இந்த பில்டிங்க்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெட்ரூமோட உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட கட்டினா கூட நீங்கள் ஃபியூச்சரில் நீங்கள் கட்டிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாலு தட்டோட உள்ள பழைய வீடு தான் இது. இப்போ நம்ம அடுத்து பார்த்துக்கிட்டு இருக்க ரெண்டாவது தட்டு. இது கொஞ்சம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்குது. இது இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செல்ஃப்ஸு, ஜன்னல் எல்லாமே உங்களுக்கு அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா நீட்டாக தந்துருக்காங்க. பில்டிங் கட்டுமானம் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. தளம், அப்புறம் வுட் ஒர்க் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருந்தது. போக்குவரத்து வசதி உள்ள ஏரியா. நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்போனாலுமே நீங்கள் நைட்டு டே எப்போனாலுமே நீங்கள் ஈஸியாக அந்த இடத்துக்கு வந்துட்டு போய்க்கலாம். அடுத்து மூணாவது ரூம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செல்ஃப்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஜன்னல், அப்புறம் வந்து உங்களுக்கு தளம் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. நாலாவது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கிச்சன். இது கிச்சனில் உங்களுக்கு சீன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக செல்ஃப்ஸ் வசதி எல்லாத்தோட நல்லா நீட்டாக தந்திருக்காங்க. இந்த லொக்கேஷனில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் சேல்ஸுக்கு பார்த்திங்கன்னா அதிகமான இதுகள் வராது. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குடியிருக்கிறதுக்கும் சரி, இல்லைன்னு உங்களுக்கு ஆஃபீஸ் பர்பஸுக்கு, இல்லை வாடகைக்கு விடணும் அந்த பர்பஸுக்குனாலும் செட் ஆகும் உங்களுக்கு. இதோட வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா உங்களுக்கு சொல்கிறாங்க வீட்டோட ரேட்டு. வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு டேரெக்டாக வாங்க. உங்களுக்கு எப்போனாலுமே இந்த வீட்டை நீங்கள் வந்து வந்து பார்த்துக்கலாம். இது டைரக்ட் ஓனரோட ப்ராப்பர்ட்டி தான். அவங்க சொல்கிறதுக்கு ரேட் தான் நம்ம சொல்லியிருக்கோம். வீடு பிடிச்சிருந்தா வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு பேசி உங்களுக்கு வாங்கி தந்துடலாம். கடைசி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸு, அப்புறம் வந்து பாத்ரூம் தனியாக, உங்களுக்கு டாய்லெட் தனியாக கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி சர்க்கிளில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய நம்ம வீடுகள், பிளாட்டுகள் எல்லாமே போட்டிருக்கோம். திருநெல்வேலியில் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கணும் விற்கணும், நம்ம வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல மாதிரி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி எல்லாமே நம்ம வாங்கி தரலாம். இந்த வீடு பிடிச்சிருந்தா வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பிடிச்சிருக்கும்னு நினைக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோடன் உங்கள் Nellai properties.